நம்மல்ல இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் யூடியூப் சேனல் கல்கத்தா மார்க்கெட் இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ச்சியா வந்து நம்ம வீடியோ போடுவோம் அனைத்து ஊர்கள் இருந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்தில இருந்து வீடியோ போடுவோம் அதனால ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் தொடங்கலான்னு ஒரு புது ஐடியா பறக்கும் இல்ல நீங்க கூட உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் தொழில் தொடங்கலான்னு ஒரு ஐடியா வரும் அதனால் இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க இப்போ உங்களுக்கு வியாபாரம் பண்ணாடி கூட பின்னாடி பின் பின்ன பிற்காலத்தில் அதாவது ஃபீச்சர்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்படுங்க சரிங்களா நம்ம கடனையும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஜிஎஸ்டியோட பக்காவே பண்ணுறோம் ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குதுங்க பக்காவே பண்ணுறோம் சரிங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து லாங்கில் இருக்க எங்களால் வர முடியல அந்த மாதிரி வந்து சரக்குகள் கேட்டுகிட்டு இருக்காங்க அதனால வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே நம்மளே ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் இப்ப பண்ணிட்டு இருக்கோங்க அதாவது வந்து வந்து நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து ஈரோடுங்க நம்ம இது வந்து இப்போ பார்க்க போறது வந்து இது வந்து ஆஃபீஸுங்க அதாவது வந்து வந்து சாம்பிள் மட்டும் தான் இருக்கும் நம்ம குடௌன் வந்து தனியாக இருக்குதுங்க உதாரணத்துக்கு தான் வச்சிருப்போம் அஞ்சு கட்டு வச்சிருப்போம் ஆனால் குடௌன்ல வந்து நீங்க ஐம்பது கட்டு கேட்டாலும் கிடைக்குங்க சரிங்களா இப்போ வந்து நம்ம வந்து இங்க சென்னை வேலூர் ஒசூர் மதுரை பாண்டிச்சேரி திருச்சி சேலம் திருப்பூர் கோவை கொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த பகுதியில் வந்து நம்மளே வந்து சொந்தமா வந்து பிரான்சஸ் அமைக்கலான்னு இருக்கோங்க சரிங்களா அதனால வந்து பில்டிங் ஓனர்ஸுங்க இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு செட்டப்ல இருந்தா போதுங்க இந்த மாதிரி இப்போ நாங்கள் வீடியோல காட்டும்ங்க அந்த மாதிரி எங்களுக்கு வாடகை தேவைப்படுது நான் சொன்ன ஊர்கள் எல்லாத்துலயுமே வாடகை தேவைப்படுதுங்க அதே மாதிரி எங்களுக்கு ஆள் குளம் லேடிஸும் வேலைக்கு தேவைப்படுறாங்க இந்த காண்டாக்ட் நம்பர் தரம் தொடர்பு கொள்ளுங்க மறுபடியும் ஒரு தரம் சொல்லிடுறேங்க சென்னை வேலூர் ஓசூர் மதுரை பாண்டிச்சேரி திருப்பூர் சேலம் திருப்பூர் திருச்சி கோவை கொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த பன்னெண்டு ஊர்ல வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இடம் தேவைப்படுதுங்க நம்ம இந்த பன்னெண்டு ஊர்லேயுமே வந்து நம்ம வந்து கிளை பிரான்ச் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோங்க நம்ம கிளை நிறுவனம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம் அதனால வந்து இந்த பன்னெண்டு ஊர் ஊர்லயுமே நமக்கு தேவைப்படுதுங்க பில்டிங் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களோட இடம் இருந்தா வீடா இருந்தா இந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாங்க இப்போ வந்து நம்ம சரக்கு பாத்திரலாங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபா தாங்க அந்த மாதிரி கோட்டை மாடலும் பத்து ரூபா தாங்க இதுல வந்து மினிமம் வந்து நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆறு இது பாருங்க மாடல் பாருங்க மாடல் இருக்குது பாருங்க ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க நிறைய இருக்குங்க மாடல் பூரா நிறைய சும்மா நம்ம ஓவராக அடுத்து வரக்கூடிய வீடியோல ஒவ்வொன்றிலேயே வந்து ரேட்டோட ரேட்டோட சொல்லுவோம் இப்ப நம்ம கடையில எத்தனை டிஸ்பிளே எத்தனை டிஸ்பிளே மாட்டி இருக்கிறோம் எவ்வளவு சாம்பிள் மட்டும் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு நம்ம வந்து ஒரு படம் பிடித்து காட்டுறோம் நீ அடுத்த வர வீடியோக்கள்னா ஒவ்வொரு வீடியோவா ஃப்ராக்னா ஃப்ராக் பேண்ட் ஷர்ட்னா பேண்ட் ஷர்ட் மீடினா மிடி சுடிதார்னா சுடிதார் டாப்னா டாப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் நம்ம காட்டிகிட்டே இருப்போம் இது வந்து நம்ம சும்மா சாம்பிள் தான் இது வந்து நம்ம ஆஃபீஸ் தாங்க குடோன் வந்து தனியா இருக்குது நீங்க பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க குடோனு இதுலயே வந்து நம்ம குடோன் வந்து தனியாகவே போட்டுருவோம் குடோன்ல வீடியோ போடுவோம் இப்போ வந்து நம்ம ஆபீஸ்ல போட்றோம் வீடியோ நீங்க எப்போ வந்தீங்கனாலும் எடுத்துக்கலாங்க ஃப்ரீயாக பார்த்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரிலாக்ஸாக பார்த்து எடுத்துக்கலாங்க உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் ஒரு மாடலில் வந்து நீங்கள் வந்து ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் கேட்டால் கூட நம்ம கொடுப்போங்க இது எல்லாமே நம்ம சாம்பிள் பீஸ் தாங்க சரிங்களா இந்த மாதிரி சாம்பிள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே நம்மள்ட வந்து தினம் தினம் வந்துட்டே இருக்குங்க இது வந்து இப்போ உள்ள சாம்பிளை வந்து நம்ம காட்டிடுறோம் இதெல்லாம் பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே விலை கம்மி தாங்க பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே சாம்பிள் பீஸ் தாங்க இந்த ஷர்ட் பாருங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இது வந்து வெறும் நாற்பது தாங்க இந்த ஷர்ட் விலை வெறும் நாப்பது ரூபாய்தாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷர்ட் ஆறு ஷர்ட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷர்ட்டு பாருங்க அதே மாதிரி இது பத்தாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இது எல்லாமே இருக்கு நம்ம வந்து செட்டு பாத்தீங்கன்னா மத்த கடையில வந்து ஒரு ஏஜோட நிப்பாட்டிடுவாங்க அதாவது வந்து ஒரு வயசுல இருந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் வச்சிருப்பாங்க நம்ம அப்படி இல்லைங்க ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வயசு வரைக்குமே செட்டாவே வச்சிருக்கிறோம் தனித்தனியா வேணாலும் வச்சிருக்கோம் இதெல்லாம் சாம்பிள் தான் பாருங்க ஐட்டம் நிறைய இருக்கு பாருங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸ் மட்டுமே ஒரு நூறு டிசைனுக்கு மேல வரும் ஆயிரம் டிசைனுக்கு மேல வரும் ஒவ்வொரு மாடல்ல ஒரு சின்ன குழந்தை ஃப்ராக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறு டிசைன் இருக்குங்க மொத்தம் பாத்தீங்கன்னா ஆயிரம் டிசைன்ஸுக்கு மேல வருங்க பாருங்க இதெல்லாம் பாருங்க விலை ரொம்ப கம்மியாக எண்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க இப்போ சும்மா நம்ம ஓரளவு காட்டுறோம் நீங்கள் பாருங்க அடுத்த வர வீடியோ கூட நம்ம தெளிவாக ஒவ்வொரு பீஸும் எடுத்து ரேட்டோட எல்லாமே காட்டுவோங்க நிறைய மாடல்ஸ் வந்துருக்குங்க நிறைய சாம்பிள்ஸ் எல்லாம் போட்டுருக்குது உங்களுக்கு சரக்கு வந்து குடோன் எத்தனை எத்தனை வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு ஒரு கட்டில் நூறுக்கு ஒரு மாடல் குறிப்பிட்டு எனக்கு நூறு கட்டை கொடுங்கன்னா நூறு கட்ட கொடுத்துருவோம் எல்லாமே நம்மளா சொந்தமாக தயார் பண்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாடலில் ஒரு கட்டு ரெண்டு கட்டு எடுத்துட்டு வருவாங்க நம்ம அப்படி இல்லைங்க தயார் வந்து வந்து உங்களுக்கு கட்டு வேணாலும் கிடைக்கும் இந்த மாடலில் எனக்கு நூறு கட்டு கொடுங்கனாலும் நூறு கட்டு கிடைக்கும் இப்ப நம்ம சொந்தமா தயார் தான் நம்ம இந்த மாதிரி பன்னெண்டு உள்ள பிராஞ்சஸ் அமைக்கிறோம் சொல்லியிருந்தோம் அது மறுபடியும் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துருங்க சென்னை வேலூர் ஒசூர் மதுரை பாண்டிச்சேரி திருச்சி திருப்பூர் சேலம் கோவை கொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இங்க எல்லாமே வந்து நம்மளே வந்து இதே மாதிரியே நம்மளே சொந்தம் அமைக்கலான் இருக்கோம் வரைக்கும் டீலர்ஷிப் கொடுத்துட்டு அது வந்து நமக்கு சரியா படலை அவங்க கொஞ்சம் என்ன சொல்றதுங்க நம்மளே மாதிரி இறங்கி பார்க்குற மாதிரி அவங்க தெரியல அதனால வந்து இந்த முக்கியமான இந்த பன்னெண்டு மாநகரங்களில் மட்டும் நம்ம அமைக்கலாம்னு இருக்குங்க பில்டிங்ஸ் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடுக்கு இருந்தால் இந்த தொடர்பு கொள்ளுங்க வாடகைக்கு எடுத்துக்கிறேங்க அதே மாதிரி இந்த பன்னெண்டு ஊர்லேயுமே எனக்கு லேடிஸ் ஆள் தேவைப்படுதுங்க பன்னெண்டு ஊர்லையுமே லேடிஸ் வேலைக்கு வேணுங்க இப்போ பாருங்க இதெல்லாம் பாருங்கள் ஃபேன்சியான ஐட்டம் தாங்க எல்லாம் பெரிய பெரிய ஃப்ராக்கு இந்த பெரிய பொண்ணுக்குள்ள இந்த சைடு உள்ளெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய உள்ளது எல்லாமே ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு தானுங்க இது பாருங்க இவ்வளோ பெரிய பீஸு பாருங்க நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க இதெல்லாம் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம் அதனால் வந்து நீங்கள் கல்கத்தா போனாலே வாங்க முடியாதுங்க உதாரணத்து நீங்கள் கல்கத்தா போனீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபா வர்றதுக்கு பத்தாயிரம் ரூபா செலவாகுங்க டிக்கெட்டு மட்டுமே ஐயாயிரம் ரூபாய்க்கு அங்கே ரூம் போடுறதுக்கு ஐயாயிரூவாயிங்க சாப்பாடு செலவு மூட்டை ஒரு மூட்டைக்கு ரெண்டாயிரருவாயிங் நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா ஆயிருங்க கல்கத்தா போனீங்கன்னா நீங்கள் வந்து கல்கத்தாவில் வாங்குற ரேட்டை கூட நான் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன் எண்பது ரூபாய்க்கு இருக்குங்கட பீஸு பார்த்தீங்க நைட்டிலாம் இருக்குது எல்லா ஐட்டம் இருக்குதுங்க இல்லாத ஐட்டம் நம்மள்ட்ட எதுவுமே கிடையாதுங்க நைட்டி பனியன் ஜட்டி லுங்கி ஒரு ஜவுளி கடைக்கு சாரீஸ் ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ எல்லாமே இருக்குதுங்க இல்லாத ஐட்டமுக்கு நமக்கு எதுவுமே கிடையாதுங்க பாருங்க நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பாருங்க டாப் காட்டன் டாப்புங்க துணி நைஸ் துணிலாம் இல்லைங்க கட்டி துணிங்க நல்லா உள்ளன் கிளாத் மாதிரிங்க வெளி வெயிலுக்கும் போட்டுக்கலாம் மலைக்கும் போட்டுக்கலாம் எண்பது ரூபாய்க்கு ஃபேன்சி மாடல் டாப் இருக்குது நூறு ரூபாய்க்கு இருக்கு நிறையா இருக்குங்க இதை பாருங்க எண்பது ரூபா ஆக்கர்லிக் டாப்பு சூப்பராக இருக்கும் அருமையா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஃபேன்சியான மாடல்கள் எல்லாமே புது புது மாடல்கள் நிறைய வந்துட்டே இருக்கு நம்மள்கிட்ட நம்ம சொந்தமா தயார் பண்ணுறதுனால புது புது மாடல்கள் நம்ம நிறைய வந்துட்டே இருக்கும் எல்லாமே கம்மி தான் அம்பர்லா டாப்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது நூற்றி ஸ்டார்ட் ஆயிருங்க பாருங்க ஃபேன்சி ஃபிராக் இதெல்லாம் பாருங்க வெஸ்டர்ன் ஃபிராக்லாம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் சுடிதாருங்க அதாவது முன்னூறு பேண்ட் லெகின்ஸ் பேண்ட்டோட லெகின்ஸ் பேண்ட் இல்லாமல் இரநூத்தி இருநூத்தி அறுபது ரூபாங்க அந்த மாதிரிங்க இதெல்லாமே எல்லாமே ஃபேன்சி தாங்க பாருங்கள் எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான் இது பாருங்க உங்களுக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு ஆலியா கட்டுங்க ஃபேன்சி மாடல் இதில் நிறையா கலர்ஸ் நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க இதெல்லாம் மற்ற கடையில் நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க நம்மள்கிட்ட வந்து வெறும் கம்மி தான் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இதில் கலர் ஏகப்பட்ட கலர் இருக்குங்க அதே மாதிரி இது பாருங்க நிறையாரா செட்டுங்க இதுல எப்படிதான் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க எல்லாமே ஏகப்பட்ட மாடல் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க பெரிய பொம்பளைகளுக்கே ஃபிராக் இருக்குங்க அதாவது ஏ சைஸ்க்கு உள்ளவங்களுக்கே போடல அந்த மாதிரி இருக்கு எல்லாத்துக்குமே இருக்கு எல்லாமே ரொம்ப சீப் தான் உங்களுக்கு டாப் இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்புங்க எல்லாமே இருக்குதுங்க நைட் சூட்டு இருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நைட் சூட் இருக்கு சீப்பான ரேட்ல நைட் சூட்டுகெல்லாம் இருக்கு நைட் சூட்னா உங்களுக்கு நூற்றி முப்பது நூற்றி இருபது நூறுரூவா அந்த மாதிரி இதுக்கு நைட்டி கூட கம்மியான ரேட்டுக்கு நைட் சூட் வந்துடும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டாப்லாம் இருக்குது பாருங்க லேடிஸ் டாப்புக்கு எதனா லேடிஸ் டாப்புக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா நூறுரூவா எண்பது ரூபா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி ஃபேன்சி டாப்புக்கும் நிறையா இருக்குதுங்க எல்லா ஐட்டமும் இங்கே சாம்பிள் தாங்க வச்சிருக்கோம் உடம்பு நம்மளுக்கு எத்தனை திறக்க வேணாலும் எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை ஜீன்ஸ் பாருங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி

நம்ம ரேட் வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கறதுனால சர்ட்டை மட்டமாக இருக்காதுங்க இங்க பாருங்க மூணு தையல் போட்டுருக்குங்க ஒரு தையல் ரெண்டு தையல் என்னங்க மூணு தையல்ங்க துணி பார்த்தா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க எல்லாமே இருக்கு ஃபேன்சி எல்லாம் இருக்கு டி ஷர்ட் இருக்கு லைக்ரா ஷர்ட் இருக்கு டி ஷர்ட் காலரு வீணக்கு ரவுண்ட் லோயரு அறுபது ரூபா அறுபது ரூபாயிலிருந்து டிஷர்ட் ஆரம்பிக்குங்க லோயர் பேண்ட் இருக்கு ட்ரௌசர் இருக்கு சட்டை பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது இதில் பாருங்கள் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது நிறைய ஷர்ட்டைங்க இருக்குதுங்க இதெல்லாம் சும்மா சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் போட்டிருக்கோம் ஏகப்பட்ட மாடல் ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க அளவே சொல்ல முடியாதுங்க அந்த அளவுக்கு இருக்குங்க வெறும் எண்பது ரூபாய் வந்து ஷர்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் ஏகப்பட்ட ரேட்டுக்கு விற்பாங்க நம்மள்ட்ட வெறும் ரூபாய் தாங்க லைக்ரா ஷர்ட்டு வெறும் நூறாயிரம் தான் இதுல பிளேன் லைக் தான் வருது புல் லேண்டே எண்பது ரூபாய் கொடுக்குறேங்க வெறும் எண்பது ரூபா புல் லேண்ட் பிளேன் லைக்கிற பாருங்க வெறும் எண்பது ரூபா காட்டன் ஷர்ட் இண்டிகோ ஷர்ட் வெறும் எண்பதே ரூபா தாங்க அது நூறுவாங்க பாருங்க எல்லாம் சரக்கு போற மேலோட்டமா காட்டி இருக்கிறோம் நாளையிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாவே வீடியோ போட்டுருவோம் கே டூ ஜெட்டுங்க நம்மள்ட்ட இல்லாசு இருக்காதுங்க குழந்தைகள் இருந்து பெரிய பிறந்த குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ளாடைகள் இருந்து மேலாடைகள் வரைக்கும் சாரீஸ் வரைக்கும் இன்ஸ்கர்ட் லுங்கி நைட்டி அனைத்து வந்து நீங்க ஒரே பக்கம் வந்து வாங்கிட்டு போயிடலாம் மினிமம் பர்ச்சஸ் வந்து நம்மகிட்ட வந்து நீங்க எவ்வளவு வேறு எடுத்துக்கலாம் கணக்கு இல்லை என்கிட்ட வந்து ஒரு கட்டு இதுல கொடுங்க ரீட்டெயில் கிடையாதுங்க கண்டிப்பா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன் கஸ்டமர் வியாபாரியும் வந்து ஒரு கட்டு எனக்கு இதுல ஒரு கட்டு வேணும்னா கூட நீங்க எடுத்துட்டு போகலாம் கூரியர் ஆன்லைன் ஆறுனா மினிமம் ஐயாயிரம் ரூபாய்ங்க நீங்க எவ்வளவு சரக்கு எடுத்தாலும் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் சரிங்க அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாலும் சரிங்க ஜிஎஸ்டி பேக்கிங் ஃப்ரீ உங்க ஊருக்கு சரக்கு புக்கிங் பண்ணி உங்க ஊர்ல வந்து இறங்குற வரைக்கும் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆபீஸ்ல போட்டாங்க நீங்க அங்கிருந்து எடுத்துக்கலாம் உங்க ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் மினிமம் பச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து நீங்க எத்தனை ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் சரி நம்ம பண்ணி கொடுத்துர்றோம் பாத்தீங்க இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாளைல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஐட்டமா ரேட்டோட தெளிவாக காட்டுவோம் ஏதாவது உங்களுக்கு வேணும்ல ஆன்லைன்ல வேணாலும் ஆன்லைன்ல ஆர்டர் கொடுப்போம் வாட்ஸ்அப்ல ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணி விட்டுருங்க வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம் வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம கேட்லாக் ஃபுல்லா அனுப்பிச்சுட்டுருவோம் நீங்க பார்த்துட்டு என்ன வேணும்னு வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி விட்டீங்கன்னா நம்ம அதுக்கு உண்டான ஐட்டங்கள் போறாமல் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம் உங்களுக்கு தேர்வு செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா உடனே இன்னைக்கு பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு கால சரக்கு வந்துருங்க மினிமம் பத்து ஐயாயிரம் அது கம்மி கிடையாது ரீட்டைல் கிடையாதுங்க ஹோல்சேல் தான் நேரில் வந்தால் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாங்க நன்றிங்க வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க நன்றிங்க